நம்ம பார்க்குறது எயிட் தௌசண்ட் மதிப்பிலானது ஃபோர் தௌசண்ட் வேல்யூ. இதோட அன்பாக்சிங் பார்க்குறோம்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா எழுபது பொருள் இருக்கும். நம்ம ஆமாம், இருபது நம்மளோட ரெண்டாயிரரூபா பேக்கில் அம் ஐம்பத்தொன்று, மூவாயிரரூபா பேக்கில் அறுபது, நாலாயிரரூபா பேக்கில் எழுபது.
எழுபது பொருள். ஆ. ஓ, எழுபது.
அது என்னென்ன பொருள் இருக்குங்கிறத இப்போ பிரித்து பார்த்துருவோம்.
ஓகேண்ணா. ஓகே.
இதான் நம்மளுடைய எயிட் தௌசண்ட் வேல்யூ பேக்கு. இது எங்களோட காம்ப்ளிமெண்ட்ரி டைரி ஒன்று ஃபஸ்ட்டு எடுத்ததுமே.
டைரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீலு, ஒரு ஃபேன்சி வீல் ஒன்று.
ஓகே.
இது இது வந்து ஒரு தீப்பெட்டி, பத்து பாக்ஸ் கொண்ட டிப்டாப் தீப்பெட்டி.
ம்.
அப்புறம் கிரிக்கெட் பேட்டு,
கிரிக்கெட் பேட்டு.
ஒரு செல்ஃபி ஸ்டிக்கு, ஒரு கோல்டன் ரைஸு, ஒரு அஞ்சு பீஸ் ஷவரு, ஒரு ஃபைவ் வே பீக்காக்கு, ஒரு ஹைட்ரோ பம்ப், ஒரு நாலடி சாட்டை, சக்கரை அசோகா, இது செவன் சாட் ஒரு பாக்ஸு, ஈமு ஒரு பாக்ஸு, இதில் ஃப்ரீ ஃபயர் கன்று பெரிய கன் ஒன்று,
ஓகே. ஈமோ. ஓகே.
முப்பது சிஎம் கம்பியில் ரெண்டு பாக்ஸு, பதினஞ்சு சிஎம் கம்பி ரெண்டு பாக்ஸு, ஒரு டிஸ்கோ வீலு, ஒரு கலர் கோட்டி, ஒரு பெரிய புஷ்வானம், ரிங் ரோல் வித் கன்று, சக்கரை ஸ்பெஷலு, கலர் பென்சிலு, ஒரு பம்பரம்,
ம். பம்பரம்.
ஒரு three ply bomb, gorilla bomb, ஒரு ஹாட் சில்லி புது வரவு, பிஜிலி மூணு வெரைட்டி, ஒரு ஃப்ளவர் பாட்ஸ் ஸ்பெஷலு, ஒரு மினி பீக்காக்கு, ஃபோட்டோ ஃப்ளாஷு, புஷ்வானம் பிக்கு.
okay. ம்.
கம்பி பார்த்தீங்கன்னா ஏழு சிஎம் கம்பியில் ஒரு பத்து பாய் பாக்ஸ் பத்து கொண்ட பண்டலு, பத்து சிஎத்தில் அஞ்சு கொண்ட ஒரு பண்டலு, பத்து சிஎத்தில் அஞ்சு கொண்ட இன்னொரு பண்டலு, கலர் ஒரு பண்டலு, டீலக்ஸ் லட்சுமி பெரிய லட்சுமி ஒரு பண்டலு, ஒரு தேர்ட்டி ஷார்ட்டு.
ஓகே. Thirty shots.
அது போக பார்த்தீங்கன்னா ரெண்டு புஷ்வானம், ஒரு ஸ்னோ பாலு, ஒரு பாப்கார்னு, ரெண்டுமே ஒரே பாக்ஸில் வச்சு ஒரு வெரைட்டி கொடுத்துருக்குறோம்.
ம். ஓ.
த்ரீ பீஸ் ஃபேன்சி ஒரு பாக்ஸு,
ம்.
இது புஸ்வானா அசோகா ஒரு பாக்ஸு, ஃபோர் இன் ஒன். ஒரு டைம் பற்ற வச்சா நாலு நாலு இது அதுவாக எரியும்.
ஓ.
ஸோ புது வரவு. த்ரீ இன் ஒன், ஒரு டைம் பற்ற வச்சா மூணு இது அதுவாக ஃபங்க்ஷன் ஆகும்.
ம்.
அது ஒரு இது. சின்ன சாட்டை, கோல்டு காயினு, கிட்கேட்டு, அஸ்ரபி சுமாலு, எமரால்டு, புல்லட்டு,
இடமே பத்த மாட்டேங்குது.
அதுபோக ஸ்னேக் கார்ட்டூனு, ரெண்டு இன்ச்சு ஃபேன்சி, இது ஒரு ஃபெதர் பாப்ஸு, குருவி ஒரு பண்டலு, ஒரு சின்ன லக்ஷ்மி ஒரு பண்டலு.
ஓகே.
அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் ஷாட்டு, ஒரு சிட்டுப்புட்டு டீலக்ஸு, ஒரு டின்னு, ஒரு கால் கிலோ பாம்பு மாத்திரை, பசங்க வெடிக்கிற சோசா, சோட்டா ஃபேன்சி, கார்ட்டூனு, அஸ்ரபி பிக்கு ஸ்மாலு, சின்ன சின்ன சரா ஐட்டங்கள், எல்லா ஐட்டங்களும் அதில் இருக்குது.
டுவெல் ஷார்ட். ம். பாம்பு மாத்திரை. ஓகே.
ஸோ எழுபது வெரைட்டி இதில் இருக்குது.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சி வெரைட்டிகளும் உள்ள உங்களுக்கு வந்துடும்.
ம்.
பம்பரம், ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீலு, அந்த ஃபோர் இன் ஒன்று, த்ரீ இன் ஒன்று, டின்னு, இந்த மாதிரி ஃபேன்சி வெரைட்டி இதில் வந்து நிறையா கிடைக்க ஆரம்பிக்கும்.
ஓகே. இதெல்லாமே நாலாயிரரூவா பொருள்.
இதெல்லாம் வந்து நாலாயிரரூபா பேக்கேஜில் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓ.
பாக்ஸ் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் உள்ள நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த பாக்ஸில் என்னென்ன ஐட்டம் வருங்கிற லிஸ்ட் அனுப்பி விடுவோம்.
ஓகே.
உங்களுக்கு அதை பார்த்துட்டு எது ஃபோட்டோஸ் வீடியோஸ் வேணால் வாங்கிட்டு நீங்கள் ஆர்டரை ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
ம். ஓகேண்ணா.